The destiny of the nation is decided in her classrooms. இந்தியாவின் எதிர்காலம் அவளது வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது. இப்படிதான் கோத்தாரி கமிஷன் தொடங்குது. எத்தனை பெரிய பொறுப்பு உங்க கையில கொடுத்துருக்காங்கன்னு இனிமே புரிஞ்சுக்கோங்க. வகுப்புக்குள்ள நாங்க வந்த அடுத்த நிமிஷம் எங்க கிட்ட எங்களுடைய ஆசிரியர்கள் சொன்னது அதுதான். இந்த கனத்தை உன் தோள் தாங்கும், இந்த கனத்தை உன்னால தாங்க முடியும்னா மட்டும் ஆசிரியருக்குள்ள வா, இல்லைன்னா பணம் என்பது குறிக்கோளாக இருக்குமே ஆனால், புகழ் என்பது குறிக்கோளாக இருக்குமே ஆனால், முன்னேற்றம்னு நீ காணக்கூடியது குறிக்கோளாக இருக்குமே ஆனால், அது சென்றடைறதுக்கு ஓராயிரம் பாதைகள் இருக்கு. இந்த பாதையை விட்டுடு. ஏன்னா இந்த பாதையில போகும்போது பணம் வராமல் போகலாம், புகழ் வராமல் போகலாம், மற்றவர்கள் பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சற்றும் பக்கத்துல வராம போகலாம். ஆனாலும் ஆசிரியராக இருப்பது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. It is a matter of accountability. இதுதான் என்னுடைய ஆசிரியர் சொன்னது. நான் சொல்ற வார்த்தைக்கும் என்னுடைய எண்ணங்களுக்கும் என்னுடைய நடையுடை பாவனைக்கும் என்னுடைய செய்கைகளுக்கும் அத்தனைக்கும் ஏகபோக பொறுப்பு எடுப்பதற்கு என்னால் முடியும் அப்படிங்கிற நபர் மட்டும்தான் ஆசிரியராக வர வேண்டும், மற்றவர்கள் கூடாது. அப்போ இந்த பொறுப்பை எடுத்துட்டேன் அப்படின்னா என் புத்தகத்தை பிரிக்கும் போது முதல்ல வரக்கூடிய வரி அதுதான். The destiny of India is decided in her classrooms. இந்தியாவின் எதிர்காலம் அவளது வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிற பொறுப்புணர்வு இருக்கக்கூடிய நபராக நீங்க இதுவரைக்கும் டீச்சர் ட்ரைனிங்க்கு போயிருக்கீங்க அப்படின்னா வகுப்புக்குள்ள போயிருக்கீங்களா? சின்ன சின்ன பதின் பருவத்து குழந்தைங்களாம் ஓடி வரும், இந்த மிஸ் தான் என்னுடைய பெட்டு அப்படின்னு ஓடி வரும். அதெல்லாம் உங்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நானும் பின்னால் ஓடி இருக்கேன், என் பின்னாலையும் குழந்தைங்க ஓடி வந்திருக்கு. ஒரு ரோஜா பூவை கொண்டு வந்து கொடுக்கும், ஒரு முழம் மல்லி பூவை கொண்டு வந்து கொடுக்கும், ஒரு எதையாவது மிட்டாயை கொண்டு வந்து கொடுக்கும். அண்ணாந்து உங்களை ஆகான்னு பார்த்துருக்கும். இந்த பார்வையில களங்கம் கிடையாது, இதுல கசப்பு கிடையாது, காழ்ப்பு கிடையாது. அதற்குரிய தகுதி நமக்கு உண்டான்னு ஒரு தடவை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு 13, 14, 12 வயசு குழந்தை ஒரு ரோஜா பூவை கொடுத்து நீங்க தான் என் மிஸ், நீங்க தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு அண்ணாந்து பார்க்கும்போது அந்த குழந்தை அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயரத்திற்கு நம்ம சென்று அடைஞ்சிட்டோமா, அடையக்கூடிய முயற்சியில இருக்கோமா? இன்று வீட்டுக்கு போனோன்னா தனி நபர் விழுமியமாக என்னிடம் என்ன இருக்குன்னு இந்த குழந்தை அண்ணாந்து பார்த்தது. இது முடிவெடுக்கலைன்னா போக முடியாது. நீங்க எல்லாரும் ஆசிரியர்கள் ஆவீங்க, மாத சம்பளம் கிடைக்கும், சிலபஸை முடிப்பீங்க. நீங்க வந்தாலும் வராட்டாலும் சம்டைம்ஸ் நான் சொல்வேன், because of me some children pass and in spite of me some children பாஸ்ன்னு சொல்வேன். நான் என்னால் சில குழந்தைங்க மேலே வந்தாங்க, நான் இருந்த போதும் சில குழந்தைங்க மேலே வந்தாங்க, என்னையும் தாண்டி வந்தாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஆசிரியர்னு தெரியாது. இன்னைக்கு போய் எழுத வேண்டிய முதல் விழுமியம், என்னிடம் அதற்கான மூலக்கூறுகள் இருக்கின்றனவா? யாரை வேணாலும் கல்வி ஒரு நபரா மாற்ற முடியும். ஆசிரியரை உள்ளுக்குள்ள ஆசிரியருங்கிற விதை இல்லைன்னா அந்த ஆலமரம் வளராது.
கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய ஒரு ஒற்றை கழுகு புள்ளி மாதிரி உங்களுக்குள்ள ஆசிரியருங்கிற தன்மை இருக்குமே ஆனால் 10 வருடம் கழிச்சு, 20 வருடம் கழிச்சு, 30 வருடம் கழிச்சு நீங்க அடிக்கும் தலைக்கும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆலமரமா மாறுவீங்க. அந்த பண்பு உங்ககிட்ட இருக்கான்னு பாருங்க. இது கேள்வி ஒன்று. இதை எடுத்துக்கோங்க. வீட்டுக்கு போய் please put yourself to acid test. நெருப்புக்குள்ள புகுந்து வெளியில வரணும். நெருப்புக்குள்ள புகுந்து வெளியில வரணும். எந்த கோணத்துல எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் இந்த நாவிலிருந்து, இந்த வார்த்தைகளிலிருந்து, என் உதட்டை தாண்டி, பல்லை தாண்டி, நாக்கை தாண்டி எனக்கு தரம் தராத சொல்லற்க பயனிலா சொல் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டுப்பாடு எனக்கு இருக்குமா? வகுப்புல நான் அப்படிப்பட்ட நபர் தானா? என் குழந்தைங்க அண்ணாந்து பார்த்து ஒரு பூவை கொடுத்து மிஸ் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுதே, அதுக்கு தகுதி இருக்கா? இந்த தனி நபர் ஒழுக்கம், தனிநபர் விழுமியங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஆசிரியருக்கு முதல்ல வேண்டியது பொறுப்புணர்வு. இந்த பொறுப்புணர்வு எனக்கு இருக்கா? அன்றாடம் வகுப்புக்கு என்னை தயார் செய்து கொண்டு போகக்கூடிய பொறுப்புணர்வு இருக்கா? என் கண்ணு முன்னால ஆசிரியர்களை பார்க்கிறேன் நான், என் கண்ணு முன்னால சமுதாயம், எதிர்கால சமுதாயத்தை செதுக்கக்கூடிய சிற்பிகளை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நானே உங்களுக்கு இன்னொன்னையும் சொல்றேன். இது ஒரு அழகான மாயை. சமுதாயத்தை செதுக்கக்கூடிய சிற்பிகளாக இருக்கோம் நாம, சிற்பிகளாக இருக்கோம் நாம அப்படின்னா நம்மளாம் ஒழுங்கா செதுக்காததுனால தான் சமுதாயம் இந்த அளவு போயிருக்குங்கிறது உண்மையா போகும். அப்ப அதையும் ஒத்துக்கணும்ல. எங்கேயோ பிசகி இருக்கோம், எங்கேயோ கால் மாத்தி வச்சுட்டோம், எங்கேயோ தரம் குறைஞ்சு போயிட்டோம். இல்லை அப்படின்னா இன்று நீங்கள் காணக்கூடிய சமுதாயத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு கையை நீட்டினா எத்தனை பேரால ஒத்துக்க முடியும்? அப்ப எங்க தாண்டு மாறி போனோம்? தனிநபராக எனக்கு இல்லாத பண்புகளை என்னால் இன்னொரு நபருக்கு ஊட்ட முடியாது. பொறுமை இல்லாத நபருக்கு பொறுமையை தர முடியாது, அறிவில்லாத நபருக்கு அறிவையை தர முடியாது, பண்பில்லாத நபருக்கு பண்பை தர முடியாது. என்னிடம் இல்லாத ஒன்றை எப்படி என்னால் இன்னொரு நபருக்கு கொடுக்க முடியும்? அப்ப குழந்தைங்களை பார்க்கறதுக்கு நான் வகுப்புக்குள்ள போறேன் அப்படின்னா குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடிய தகுதி எனக்கு வேணும். நிறைய தடவை எனக்கு கால் சறுக்கி இருக்கு, பல தடவை கால் சறுக்கி இருக்கு. அப்பெல்லாம் நான் நினைப்பேன், குழந்தைகளை செதுக்கி செதுக்கி நான் அவங்கள நல்ல குழந்தைகளாக மாத்துறேங்கிறது பெரிய பொய். சாதாரண கல்லாக வகுப்புக்குள்ள முதல் நாள் போன என்ன செதுக்கி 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 35 ஆண்டுகள்ல ஆசிரியரா என் குழந்தைங்க மாத்துனாங்க. அது புரிஞ்சு ஆஹா இப்பத்தான் நம்ம ஆசிரியர் ஆயிருக்கோம் நிறைய நிமிர்ந்து பார்க்கறதுக்குள்ள பணி நிறைவு வந்துருச்சு. அவ்வளவுதான். செதுக்குனாங்க, ஒவ்வொன்னா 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 செதுக்குனாங்க. இது ஆசிரியருக்கு தகுதி இல்லையே, இது ஆசிரியருக்கு சரி வராது, இந்த குணம் ஆசிரியருக்கு பொருந்தாததாச்சேன். குழந்தைங்க கையில இருக்கக்கூடிய உளியாலையும் அவங்க அடிச்சு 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 செதுக்கி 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 ஆசிரியராக மாறும். அப்ப முதல்ல தலைக்குள்ளேருந்து போக வேண்டியது ஃபர்ஸ்ட் பண்பு கர்வம் இல்லாம இருக்குது. நான் பெரிய ஆளு, நான் MA பண்ணியிருக்கேன், நான் BEd பண்ணியிருக்கேன், நான் MSc பண்ணியிருக்கேன், நான் BEd பண்ணியிருக்கேன், நான் முனைவர் பட்டம், இது அத்தனையும் கரைஞ்சு காணாம வகுப்புக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன குழந்தை முன்னால போயிடும் ஒத்த கேள்வியில. எனக்கு ஆயிருக்கு இந்த அனுபவம்.
9ஆம் வகுப்பு இதே மாதிரி 9ஆம் வகுப்புக்கு போய் வகுப்பெடுங்க அப்படின்னு சொன்ன போது 11ஆம் வகுப்பு கையில் கொடுக்க மாட்டாங்க. 11ஆம் வகுப்பு வர வரைக்கும் 9ஆம் வகுப்புக்கு போய் எடுங்க. MA BEd first gold medalist எல்லாம் தான் நினப்பு, தோள் தாங்காத நினப்பு, மிகப்பெரிய கர்வம், மிகப்பெரிய பெருமை. போயாச்சு. மதிய நேரம் தமிழ் மீடியம் வகுப்பில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, 9ஆம் வகுப்பு குழந்தைங்க MA BEd gold medalist நம்மளை என்ன கேட்டுட போறாங்க அப்படிங்கிற அந்த நினப்பு இருக்கு இல்லையா? சுயமாக நாமளே குழி தோண்டிக்கிறோம்னு அர்த்தம். ரொம்ப அழகாக சொன்னாங்க, படியுங்க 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 அப்படின்னு. ஆனால் எதுக்கு பேர் தெரியுமா படிப்பு? படியறதுக்கு பேர் படிப்பு. எதெல்லாம் மனதில் படிந்து படிந்து உட்காருகுதோ அதுக்கு பேர் படிப்பு. மற்ற எதுவும் படிப்பாகாது. அங்கே போய் நின்ன உடனே எங்களுக்கு ஆங்கில புத்தகம் ரீடர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. முதல்ல ஒகேபுலரி அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அதில் டீச்சிங் ஐட்டம்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டையும் சார்ந்து அந்த புத்தகத்தினுடைய மற்ற பாடம் வரும். கவலையே இல்லை, ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிருக்கேன் நான் கிளாஸுக்கு. எனக்கு தெரியும் நான் ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னு. என்ன தைரியம்! 9ஆம் வகுப்பு தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய குழந்தைங்க மதிய நேரம் என்ன பெருசாக கேட்டுற போகிறாங்க என்ன, அவ்வளோதான். சாதாரணமான வீழ்ச்சியெல்லாம் கிடையாது. நாங்கள் சொல்லுவோம் ஷேக்ஸ்பியரியன் ஹீரோஸ் ஃபால் ஸ்டாண்டிங் அப்படிம்போம். மற்ற கதாநாயகர்கள்லாம் உட்காந்தாவது விழுவாங்க, ஷேக்ஸ்பியருடைய கதாநாயகர்கள் நின்ற நிலைக்கு விழுவாங்க. ஆசிரியர்களும் அப்படி தான் விழுவாங்க, நின்ற நிலைக்கு விழுவாங்க. போன போது ஒரு அந்த சின்ன குழந்தை எழுந்திருச்சு the discover the teacher in நியூல முதல் பாடம் எனக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தா. எழுந்திருச்சு என்கிட்ட கேட்டா, ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை பொருள் கொடுத்துருக்கு. பிளசன்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு குட் லுக்கிங் அப்படின்னு அதில் பொருள் கொடுத்துருக்கு. அந்த குழந்தை மதிய நேரம் எழுந்திருச்சு, சாதாரணமான குழந்தைங்கம்மா, நான் 1981 சொல்கிறேன், 2018 சொல்கிறேன். அந்த சறுக்கல்களை நீங்கள் சமாளிக்கலைன்னா அது வீழ்ச்சிகளாக மாறி போகுங்கிறதுக்காக சொல்கிறேன். நின்ன பொழுது அந்த குழந்தை எங்கிட்ட எழுந்திருச்சு, மிஸ் திக்கி திக்கி தெரிந்த ஆங்கிலத்தில் அது பேசுது, எங்கிட்ட சொல்கிறா, பிளசன்ட்னு போட்ட இடத்துல இப்போ குட் லுக்கிங் போட்டுக்கலாம் தானே, அதுதானே அதனுடைய பொருள். ஆமாம்மா, அப்போவாவது எனக்கு ஒரு நிமிஷம் நான் சிலிர்த்து எழுந்திருக்கணும் இல்லையே, ஏதோ கேள்வி கேட்காம குறிப்பே ஒரு குழந்தைய கேள்வி கேட்குறா அப்படின்னு சொன்னா பாதி பதில் அவளுக்கு தெரியும்னு அர்த்தம். தெரிஞ்ச பதில் சரிதானான்னு என்கிட்ட கேட்குறான்னு கூட எனக்கு புரியல. நான் ஆமாமா போட்டுக்கலாம், அப்போ பிளசன்ட் வர இடத்துக்கெல்லாம் குட் லுக்கிங் வருமா மிஸ்? வரும், அதுதானே புக் சொல்லியிருக்கு. இதுல என்ன தெரியுமா, நம்மளை கொண்டாடுறதுக்கு ஒரு 10 குழந்தைங்க உட்காந்துருக்குமா, தயவு செஞ்சு அந்த குழந்தைங்களை விட்டு விலகி நில்லுங்க. ஏன்னா நீங்க என்ன பண்ணினாலும் உங்களை அந்த குழந்தைங்க கொண்டாடும். ஆனு வாயை பிளந்து பார்க்கறத தவிர வேற எதுவும் பண்ணாது அது வகுப்புல. பெரிய போதையே அந்த குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்களே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உருப்படவே மாட்டீங்க நீங்க. அந்த குழந்தைங்க நீங்க என்ன பேசினாலும் பேசாட்டாலும் கொட்டாவி விட்டா கூட உங்களை அண்ணாந்து பார்க்கும். அந்த போதை தான் டீச்சர்கள் தலையை கிறுகிறுக்க வைக்கும். நான் இதை சொன்ன அடுத்த நிமிஷம் முன்னால் ஒரு 10 குழந்தைங்க அவ்வளோ சந்தோஷமா என்னை பார்த்து, ஆஹா நீ எவ்வளோ அழகா பதில் சொல்றேன்னு பார்த்தாங்க. அவ்வளோதான். பாரதியார் சொல்ற மாதிரி அப்படியே போதை தலைக்கு நின்று படியிலன்னு தெளியும் பைத்தியம்னாரு. அந்த குழந்தை ஒன்றும் கேட்கல. I had a pleasant journey அப்படிங்கிற இடத்துல இது போட முடியுமா miss? I had a good looking ஜேர்னின்னா எழுத முடியாது.
அவ்வளோதான். படித்த படிப்பு, வாங்கின மெடல், நின்ன நினைப்பு அத்தனையும் மத்தியானம் 1:30 மணிலேருந்து 1:45க்குள்ளே 1981 ஒரு செப்டம்பர் மாதம் தலை அடித்து செதறி செதறுகாயா போன நிமிஷம் அதுதான். வெளியில் வரும்போது நான் ஒத்துக்கிட்டேன், தகப்பன் சாமிகள் வகுப்பில் இருக்காங்கன்னு ஒத்துக்கிட்டேன். ஆசிரியர் தலைக்கு அந்த கர்வம் போகக்கூடாதுன்னு ஒத்துக்கிட்டேன். 1ஆம் வகுப்புக்கு நீ வகுப்பெடுக்க போகணும்னாலும் அதற்கு தயார் செய்யாமல் போகாதேன்னு ஒத்துக்கிட்டேன். திரும்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு என்னை மன்னிக்கிறதுக்கு, ரொம்ப நேரம் ஆச்சு அந்த உடஞ்சு போன பிம்பங்களை மறுபடியும் கோத்து எடுக்கிறதுக்கு. உங்ககிட்ட நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விண்ணப்பம், என்ன பெரிய படிப்பு படித்திருந்தாலும் பொறுப்புணர்வு வரும்பொழுது தயார் நிலைக்கு ஒரு ஆசிரியர் தன்னை கொண்டு போக வேண்டும். வகுப்புக்குள்ள நீங்க போய் don't want class miss அப்படின்னு குழந்தைங்க கத்துனாலும் அந்த 45 நிமிஷத்தை நான் என்ன பண்ண போறேன்னு ஓரளவு ஒத்திகை பார்க்கல அப்படின்னா திரும்பி வரும்போது உங்களுக்கு நீங்களே பதில் சொல்ல வேண்டும். ஒரு மொபைல் கோர்ட் தெய்வம் உள்ள வச்சிருக்கான், ஒரு நீதிமன்றத்தை இங்க வச்சிருக்கான், அவ்வளவே தான். இது எனக்கு எவ்வளோ பெரிய படிப்பு, பெரிய சந்தோஷம் என்னவாக இருந்தது தெரியுமா? அப்பாடா, தொடங்கும் போதே தடுக்கி அடிச்சு விழுந்தாச்சு, இனி வைக்கிற ஒவ்வொரு காலும் பார்த்து பார்த்து வைப்பேன், அவ்வளவுதான். இது 35 வருஷம் முடிஞ்சு வெளியில வரும்போது விழுந்திருந்தேன்னா முட்டாளாவே அத்தனை பையனும் போயிருக்குமே. ஒரு குழந்தை சுள்ளுன்னு வச்ச அடியில நிமிந்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் ஆங்கிலம் வகுப்புக்குள்ள போனோம் அப்படின்னா குழந்தைங்க யாருக்கும் ஆங்கிலம் இருக்கிற விஷயமே தெரியாது. நான் சொல்றது மட்டும்தான் ஆங்கிலம். அப்போ பொறுப்பு இன்னும் அதிகமாச்சு. 11ஆம் வகுப்புல போய் உட்காந்து அவங்கள ஆல்பபெட் எழுதுமா, 26 எழுத்து இருக்கு எழுதுங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு 25 தான் வருது, ஒன்று காணும். நான் அப்பவும் தேடுறேன், ஐயோ நாம படிக்கும்போது இருந்தது இப்போ எங்கடா காணும். பார்த்தா அந்த குழந்தைங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதுப்பா. மண் வாசனை மாறாத குழந்தைங்க, பாவாடை சட்டை தாவணி போட்டுட்டு வந்திருக்கக்கூடிய குழந்தைங்க. அப்பாக்கள் எல்லாம் காலில் அந்த டயர் செருப்பும் கையில் மஞ்சப்பையும் ஒரு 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 கணுக்காலுக்கு மேலே கட்டப்பட்ட அந்த 4 முழ வேட்டியும் முகம் கொள்ளாத மீசையுமாக வந்து உட்காரக்கூடிய மண்ணின் மைந்தர்களுடைய குழந்தைங்க இவங்கெல்லாம். அந்த குழந்தைங்களை ஆங்கிலத்தில் படித்து பாஸ் பண்ண வைக்கணும். எல்லாம் ஃபெயிலு, மறுபடியும் மறுபடியும் கெமிஸ்ட்ரியிலையும் ஆங்கிலத்திலையும் ஃபெயில். இதுதான் இப்போ இருக்கிற மாதிரி 20 மார்க் ஓரல் ஆரல் அப்படின்னு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? குழந்தைங்க வாயை திறந்தாலும் 20, திறக்காட்டாலும் 20, மேக்சிமம் 20, மினிமம் 20. அதனால ஆங்கிலத்தில் யாருமே ஃபெயில் ஆகிறதே கிடையாது. இப்போ மிச்சம் 50 தானே. அது கண்ணை மூடிட்டு ரைட்டு டயலாக் அப்படின்னு எழுதினாலே 3 மார்க் வந்துடும். அதுக்கப்புறம் டயலாக் எழுதினா 5 மார்க் வரும், அவ்வளோதானே. இது எதுவுமே நடக்காத ஒரு காலம் இருந்தது. அப்போ ஒரு அப்பா வந்தார். அவர்கிட்ட எனக்கு கிடைச்சது 2வது அடி. ஒரு மாணவிகிட்ட முதல் அடி, ரெண்டாவது ஒரு அடி. இது அத்தனையும் உங்களுடைய தனிப்பட்ட விழுமியங்களில் பொறுப்புன்னு எழுதுறதுக்காக நான் கொண்டு வரேன். அப்பா வந்தார். எங்கள் கொங்கு மண்டலத்தினுடைய அழகான தமிழில் தான் அவர் பேசுகிறாரு. அவர் இது பள்ளிக்கூட வாசலுக்கு கூட போனது கிடையாது. எங்கள் ஊரில் அப்படி மழையும் பெய்யாது, அதனால ஒதுங்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
வந்து ஆசிரியர்கள் பெற்றோரை கூப்பிட்டுருக்காங்க. பெற்றோர் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போது எழுந்திருச்சு நின்று அவர் எங்கள் தலைமை ஆசிரியர் பக்கத்தில் நான் உட்காந்துருக்கேன், எல்லாரும் உட்காந்துருக்கோம். அதில் baby of the team junior most நான் தான். அப்போ தான் போய் சேர்ந்துருக்கேன் கல்லூரியில், பள்ளிக்கூடத்தில். அவர் கேட்ட ஒரு கேள்வி, நீங்கள் சொல்கிற இந்த பாடத்தில் ஒரு பொண்ணு மார்க் வாங்கலைன்னா அந்த பொண்ணு மேலே பிரச்சனை. அவர் சொல்கிறது இங்கிலீஷ்னு அவருக்கு சொல்ல தெரியல. 2 பேர் வாங்கலைன்னா 2 பேர் மேலே பிரச்சனை, 5 பேர் வாங்கலைன்னா 5 பேர் மேலே பிரச்சனை, வகுப்பு முச்சூடும் வாங்கலைன்னா அந்த வாத்திச்சியை கூப்பிடுங்க அப்படின்னாரு. நான் தான் அந்த வாத்திச்சி. போய் நின்ன போது அவர் கேட்டது இதுதான், ஒருத்தர் 2 பேரில் போயிருக்கு, அத்தனை பேர் 45 பேரும் உன்னோட பாடத்தில் மார்க் வாங்கலை அப்படின்னா நீ சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை மாற்று, சொல்லிக் கொடுக்குற முறையை மாற்று. என் பிஎட் காலேஜ் எனக்கு சொல்லலை, என் குழந்தைங்களுடைய நரம்பு நாடி துடிப்பை பார்த்ததுக்கப்புறம் பாடம் எடுன்னு அவங்க சொல்லலை. இந்த ஒரு மாணவியும் இந்த ஒரு தகப்பனும் புத்தகத்துக்கு வெளியில பார்க்கறதுக்கு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் கேட்குறேன், இன்னைக்கு மாலை போய் எழுதும் பொழுது பாரதியார் சொன்ன குறிப்பு உணர் உங்களுக்குள்ள இருக்கான்னு பாருங்க. குழந்தைங்க முகத்தை பார்க்கும்போது, அவங்களுடைய கையெழுத்தை பார்க்கும்போது, அவங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கவலையை பார்க்கும்போது, அவங்க வீட்டு பாடம் எழுதாமல் வரும்போது, அதிக அளவுக்கு அதிகமாக உங்ககிட்ட வந்து நின்று உங்களை கொஞ்சி கொஞ்சி உங்களுக்காக எல்லாம் பண்ணும்போது ஏதோ பிரச்சனை எங்கேயோ இருக்கே, ஏதோ பிரச்சனை எங்கே இருக்கேன்னு உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லலைன்னா ஆசிரியர் ஆகக்கூடிய அடிப்படை தகுதி உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். இதுதான் குறிப்புணர். இன்று போய் எழுத வேண்டியது discover the teacher in you. எனக்குள்ள வாயை திறந்து ஒரு நபர் என்கிட்ட சொல்லாமலேயே என்னால் முகமாற்றத்தை வைத்து குறிப்பு உணர என்னால் முடியும் என்றால் ஆசிரியராகக்கூடிய தகுதி எனக்கு இருக்கு. இந்த குறிப்புணர்ல இன்னும் வரும். சாதாரண குழந்தைங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க, நானும் அப்படிதான், மிக மிக சாதாரணமான குழந்தைங்க இருக்கக்கூடிய கல்லூரிக்குள்ள வந்த நபர் தான். முகத்தை பார்த்தா தெரியும் குழந்தை இன்னைக்கு சாப்பிடலன்னு தெரியும். முகத்தை பார்த்தா நீங்க இன்னும் வாயை திறந்து என்ன கத்துனாலும் அது கேட்குற நிலைமையில இல்லைங்கிறது தெரியும். அது தெரியுமா உங்களுக்கு? நான் வாயை திறந்தோடனே எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மிதப்பில் இருக்கீங்க அப்படின்னா எல்லா குழந்தைங்க மேலேயும் உங்களுக்கு கோபம் வரும். சில குழந்தைங்க வகுப்புல நீங்க சொன்னா உங்களை தாண்டி பார்த்துட்டு இருக்கோம். சிலது உங்களை பார்க்கவே பார்க்காது. சிலது உள்ளங்கை எப்படியே ரேகையை அழிச்சு அழிச்சு தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும். சிலது உங்களை பார்க்க முயற்சி பண்ணும், சிலது பார்க்கறதா நடிக்கும். அவ்வளோதான். இந்த வகுப்புக்குள்ள போய் உங்களால் எந்த குழந்தையினும் அடிமனதின் ஆழத்துல ஏதோ வருத்தம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா? பாதி விளையாட்டு வெற்றி பெற்றாச்சு. போகும்போதும் வரும்போதும் வழியில் இருக்கக்கூடிய பெஞ்சில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பையன், அவனுக்கு நான் பாடம் கூட எடுத்தது கிடையாது. காலையில் 8 மணிக்கு வரும்போதும் உட்காந்துருக்கான், 9 மணிக்கு வகுப்புக்கு போகும்போதும் உட்காந்துருக்கான், 10 மணிக்கு போகும்போதும் உட்காந்துருக்கான், திரும்பி வரும்போதும் உட்காந்துருக்கான், மாலையிலையும் உட்காந்துருக்கான். 10 நாளாச்சு, 15 நாளாச்சு, கல்லூரி திறந்து முதல் வருடம் குழந்தைங்கெல்லாம் வகுப்புக்கு போகுது, அவன் மட்டும் உட்காந்துட்டு இருக்கான். பொறுக்க முடியாமல் ஒரு நாள் கேட்போன்னு சொல்லுவோம் இல்லையா, தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு நாளைக்கு அவனை தாண்டி வரும்போது காலையில் கேட்டேன், வாடா. நான் வா சொல்லி டா முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் என் கூட வந்தாச்சு. கூப்பிட மாட்டாங்களான்னு காத்துட்டு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு குழந்தை.
வந்து என் முன்னால் உட்காந்த குழந்தைகிட்ட கேட்ட ஒரே வார்த்தை, சாப்பிட்டியாப்பா? அதுவும் நான் கேட்கணும் இல்லை, என்ன என்னுடைய ஆசிரியர்கள் கேட்டிருக்காங்கம்மா, என் முகம் பார்த்து என் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, சாப்பிட்டியா அன்னைக்கு காலையில் அப்படின்னு. அவங்க சாப்பிட்டியான்னு கேட்கும்போதே நான் சாப்பிடலங்கிறது பிரகடனம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்த நிமிஷம் இதே ஆசிரியர் கல்லூரிகளில் தான் அவளை கூட்டிகிட்டு போங்க, அவளுக்கு ஒரு முதல்ல ஒரு சாப்பாடு ஹாஸ்டலில் வாங்கி கொடுங்க, அப்புறம் வந்து வகுப்பில் உட்காந்து வைங்கன்னு. எவ்வளோ பெரிய மகான்கள்! வயிற்றுக்கு சோறு இல்லைன்னா அறிவுக்கு ஆக்சிஜன் போகாதுன்னு புரிந்த நபர்கள். இந்த பையன்கிட்ட சாப்பிட்டியாடான்னு கேட்ட அடுத்த நிமிஷம் முகத்தை புதைச்சிக்கிட்டு தேம்பி தேம்பி அழுத குழந்தை. ஆம்பளை பையன் 18 வயசு, தேம்பி தேம்பி அழுதா என்ன பண்ண முடியும்? அவங்கிட்ட நான் கூட்டிகிட்டு போய் சாப்பிடலாம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அவர் எனக்கு ஃப்ரீ, வாடா போகலாம். அது இல்லைங்க மிஸ், அது இல்லைங்க மிஸ். அவன் இன்னும் மேம்னு கூட சொல்ல மாட்டேங்கிறான். கல்லூரியில் மேம், பள்ளிக்கூடத்தில் மிஸ். என்னப்பா அப்படின்னு கேட்டால், அப்பாவும் அம்மாவும் எப்போ பார் சண்டை, அப்பா தண்ணி அடிச்சிட்டு வராரு, அம்மாவை போட்டு மிதிக்கிறாரு. காலையில் எழுந்திருக்கும் போதெல்லாம் அம்மா, நான் அதை பாதியில் பேச்சை நிறுத்தி சாப்பிட போகலாம் வரியா? அது இல்லைங்க மிஸ், அதாவது சாப்பாடு அல்ல என் பிரச்சனை. அந்த குழந்தை சொல்கிறான், கிளம்பும் போதெல்லாம் அம்மா சொல்கிறாங்க, நீ திரும்பி வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது மிஸ். பொறுப்புணர்வில் ஆசிரியர்கள்கிட்ட பேஷன் மாதிரியே கம்பேஷன் ஒன்று இருக்கு. ஆசிரியரை தவிர வேறு எதுவும் ஆக மாட்டேன் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய தீவிரமான விருப்பம் மாதிரியே எந்த அளவுக்கு என்னால் பெருங்கருணையை எல்லோரிடமும் காட்ட முடியுமோ நான் காட்டுவேன். அது காட்ட சக்தி இல்லாதவங்க தயவு செஞ்சு இதுக்குள்ள வந்துடாதீங்க. எங்கிட்ட யாரும் அன்பு காமிக்க மாட்டேங்கிறாங்க, எங்கிட்ட யாரும் அன்பு காமிக்க மாட்டேங்கிறாங்கன்னு பிச்சை பாத்திரத்தை தூக்கி நடக்கிற யாரும் ஆசிரியர் ஆக முடியாது. எங்கிட்ட அன்பு இருக்கு, யாருக்கு கொடுக்கட்டும் யாருக்கு கொடுக்கட்டும்னு கேட்கறவன் மட்டும்தான் ஆசிரியர் ஆக முடியும். பெருங்கருணை இல்லாத நபர்களால் ஆசிரியர் ஆக முடியாது. ஒரு நீதிபதி கூட தவறு செய்தவனை தண்டிக்கணும், தவறு செய்யலைன்னா விடுதலைன்னு சொல்லுவாரு. படைச்சவனும் ஆசிரியரும் மட்டும்தான் தவறு செய்தாலும் பரவாயில்ல விடு, அடுத்த கால் ஒழுங்காவேன்னு சொல்ற ஒரே ஆட்கள். அம்மா கூட விட்டுடுவார், அம்மா கூட விட்டுடுவார். முடியுமா? அந்த பெருங்கருணை உங்களுக்கு இருக்கா? உங்களுடைய கண்டிப்புல காழ்ப்பும் கசப்பும் வன்மமும் இல்லாம இருக்கா? உங்களுடைய தண்டனைகள் தனிநபருக்கு கொடுக்கக்கூடிய தாக்குதல் இல்லாமல் திருத்தத்திற்காக இருக்கக்கூடியதாக இருக்கா? அப்படி இருக்குமே ஆனால் அந்த குறிப்பு உங்களால் உணர முடியும். முகம் பார்த்த அடுத்த நிமிஷம் தெரியும் இந்த குழந்தைக்கு பிரச்சனை அப்படின்னு. ஒன்றும் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டாம்ப்பா. வகுப்பு வாசல்ல ஒரு ஆசிரியர் நிறுத்தி வச்சிருக்காங்க, அந்த குழந்தை தலையை குமிஞ்சிட்டு நின்றுருக்கு. அடுத்த வகுப்புக்கு நீங்கள் போகும்போது தாழ்வாரத்தில் அந்த குழந்தைய பார்க்குறீங்களா, தோளை ஒரு பிடி பிடிச்சு இனிமே வெளியில நிற்கக்கூடாது, எந்த ஆசிரியர் நிறுத்தினாங்களோ அவங்க உனக்காக கை தட்டுற அளவுக்கு நீ வரணும் சரியா அப்படின்னு அவங்க காதுல மட்டும் கேட்குற மாதிரி ரகசியமாக சொல்லிட்டு போங்க. அந்த குழந்தை நாளைக்கு வளர்ந்து பெரிய ஆளாக ஆகும்போதும் படுக்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் உங்களை நினைச்சுக்கும். அந்த பெருங்கருணை இருக்கான்னு பாருங்க. அது இருந்தால் ஆசிரியர். சாப்பாடு இல்லாமல் வர குழந்தைங்க ஓராயிரம் பேர் இருக்காங்க. முதல் நாள் ராத்திரி வேலைக்கு போய் அடுத்த நாள் காலையில வேலைக்கு போய் 10 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடிய என்னுடைய குழந்தைங்களை எனக்கு தெரியும். நான் சொல்லுவேன், எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வாடாது, எப்படி இருக்கு டேஸ்ட்டுன்னு பார்க்கணும்.
அப்பா தண்ணி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய குடிகாரராக இருக்க, அம்மா தனது கற்பு நிலையிலிருந்து தடம் புரண்டு போய் வகுப்புல வந்து என் குழந்தை என் முன்னால தேம்பி தேம்பி அழுத ஆண் குழந்தைகளுக்கு ஆசிரியர் நான். சாதாரண பொறுப்பு இல்லைம்மா. யார் சொன்னாங்க சிலபஸ் முடிக்கிறதுன்னு சொல்லி? யார் சொன்னாங்க 200க்கு 200 வாங்க வைக்கிறதுன்னு சொல்லி? இதெல்லாம் வெறும் மைல்கல் தான். ஆசிரியர் எடுக்கக்கூடிய நெடும் பயணத்தின் வழியில் சிலபஸ் முடிக்கிறதுன்னு ஒரு மைல்கல் நிற்கும், 200க்கு 200ன்னு ஒரு மைல்கல் நிற்கும், கோல்டு மெடல்னு ஒரு மைல்கல் நிற்கும். ஆனால் மைல்கல்லோட யாராவது பயணத்தை நிறுத்துவாங்களா என்ன? நாம போக வேண்டிய இலக்கு வேற இல்லை. ஒரு மனிதனை மனிதனா வார்த்து கொடுக்க போறீங்க. அப்ப நான் மனிதனான்னு இன்னைக்கு என்னை போய் பார்த்துக்க போறேன், அக்னி பிரவேசம் பண்ண போறேன், நெருப்புக்குள்ள இறங்கி பார்க்க போறேன். என்ன காரணம்? பெர்ட்ராண்ட் ரசல் ரொம்ப அழகாக ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் அ டீச்சர் போய் தேடி எடுத்து படிங்க. ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் அ டீச்சர், அதில் அவர் என்ன சொல்வார் தெரியுமா? ஒரு ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலைகள்னு போட்ட லிஸ்ட்டில் அவர் முதல்ல சொல்லக்கூடியது the defence of a country, நாட்டினுடைய பாதுகாப்பு is not in the hands of its armed forces alone, it's in the hands of its teachers also அப்படிம்பார். வெளியே எல்லை காவலுக்காக நிற்கக்கூடிய படை வீரர்கள் கையில் மட்டுமல்ல நாட்டின் பாதுகாப்பு, அதனுடைய ஆசிரியர்கள் கையில் இருக்கிறது. எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்கம்மா? எத்தனை பேர் you're all soldiers in civilian க்ளோதிங்னு உணர்ந்திருக்கீங்க? எல்லையில யூனிஃபார்ம் போட்டுட்டு போய் நிற்கக்கூடிய இராணுவ வீரனை மாற்று உடையாக சாதாரண உடையில் நான் சமுதாயத்தின் இராணுவ வீரன், எல்லையை காப்பாற்ற வேண்டிய அவர்கள் பொறுப்பு எத்தனை உத்தமமானதோ அதே அளவு உத்தமமானது வகுப்பில் இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகளை நான் காப்பாற்றி கொண்டு போவது. அந்த உணர்வு வரல, அந்த பொறுப்பு வரல அப்படின்னா விட்டு வெளியில போயிடலாம். யாருக்கு வேணாலும் அந்த பொறுப்பு இல்லாமல் இருக்க முடியும். உங்களுக்கு அதற்கான உரிமையே கிடையாது. உங்களுக்கு அதற்கான உரிமை கிடையாது. நீங்க ஒரு வகுப்புக்குள்ள போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்க குழந்தைங்க கிட்ட அந்த அடையாளம் தெரியணும். அந்த அடையாளம் தெரியணும், அந்த முகத்துல தெரியணும். நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ரூம்ல குப்பை இருக்கக்கூடாது. நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சேர் பெஞ்ச் எல்லாம் கோண கோணையா இருக்கக்கூடாது. அவ்வளவு நீங்கள் வாயை விட்டு சொல்ல வேண்டாம். 2 நாளைக்கு கோணையாக இருக்கிற டேபிளை சரி பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா 3வது நாளைக்கு குழந்தைங்க நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே பண்ண சொல்லணும். திரு சிவராஜ் ஐயா கிட்ட நான் பேசும்போது சொன்னேன், நான் யாருடைய ஸ்டூடெண்ட் தெரியுமா சார் அப்படின்னு கேட்டேன். தாய் தகப்பன் they give an initial, biological initial, a teacher gives an academic initial. 10 மாசம் சுமந்து எடுத்து கொடுத்தா போதும் அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஆசைகள் தான். படிக்க வச்சா போதும் அப்பாவுக்கு. ஆனா தன் தோளை விட்டு ஒரு நாளும் தன் மாணவனை இறக்கி விடாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் உண்டுன்னா அது ஆசிரியர் மட்டும்தான். அதற்குரிய சக்தி இல்லைன்னா வரக்கூடாது. அதற்குரிய சக்தி இல்லைன்னா வரக்கூடாது. படைப்பவர்கள் தான் நாம். அப்போ the defence of a country is in the hands of its teachers. அன்றாடம் சுவாச காற்று மாதிரி தேசபக்தியை பத்தி பேசக்கூடிய நபரா நீங்க? அன்றாடம் சுவாச காத்து மாதிரி உங்களுடைய மொழி பற்ற வளர்க்கக்கூடிய நபரா நீங்க? தமிழ்தாய் வாழ்த்து திருத்தமாக பாடக்கூடிய நபரா நீங்க? இல்லை வெறும் கேசட்டு போட்டா வாயை கூட அசைக்காம எப்ப பாட்டு முடியும்னு காத்துட்டு இருக்கிற நபரா நீங்க? அப்படின்னா நீங்க ஆசிரியர் ஆகக்கூடாது.
நீராரும் கடலுடுத்த புத்தகத்துல சிலபஸ் எங்க தொடங்குதுன்னு நினைக்கிறீங்க? இந்த அட்டையிலிருந்து அந்த அட்டை வரைக்கும் இருக்கு. அட்டையில போட்டிருக்கக்கூடிய படத்துல இருக்கு, பின் அட்டையில போட்டிருக்கக்கூடிய படத்துல இருக்கு, யார் பதிப்பிச்சிருக்காங்கிறதுல இருக்கு, அரசாங்கம் இவ குழந்தைகளுக்கு இதை இலவசமாக கொடுத்துருக்குங்கிறதுலேருந்து இருக்கு. இலவசமாக யாரும் யாரையும் கொடுக்க முடியாது. புத்தகங்கள் குழந்தைகளுக்கு போகணும் அப்படின்னா யாரோ உழைச்சு மறக்காம வரி கட்டுறாங்கன்னு அர்த்தம். இந்தியாவே சேர்ந்து குழந்தைங்களை படிக்க வைக்குதுன்னு அர்த்தம். இதை நீங்க வகுப்புல சொல்லி கொடுத்தா மட்டும்தான் தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் புத்தகத்தை கிழிச்சு வீசாம இருப்பாங்க. பார்க்குறோம் தானே? மலேசியா போயிருக்கேன், சிங்கப்பூர் போய், எல்லா வளர்ந்த நாடுகள்லையும் அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? புத்தகத்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 3 வருஷம் அதே புத்தகமா இந்த வருடம் பயன்படுத்தின குழந்தைங்க அதை சிதைக்காம, அதுக்கு காது நாய்க்காது மாதிரி மடிக்காம, பத்திரமாக பேரக்கூட அதில் எழுதாம திருத்தமாக அழகாக பையில வைக்கணும். பெற்றோர்கள் அதை பார்க்கணும். புத்தகம் காணாம போச்சுன்னா உங்களுடைய பேன் கார்டு காணாம போன மாதிரி, ஆதார் கார்டு காணாம போன மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அளவுக்கு பெரிய விஷயம் அது. அந்த புத்தகத்தை திருப்பி கொடுக்கணும். அடுத்த வருடம் குழந்தைகள் அந்த புத்தகத்தை பயன்படுத்தும், அதுக்கடுத்த வருடம் குழந்தை. அதுதான் இலவசம். புத்தகத்தை கிழிக்கிற அளவுக்கு கைவசம் காசு வந்துடுச்சாமா நமக்கெல்லாம்? ஆசிரியர்கள் சொல்லாததுனால குழந்தைங்க அப்படி நடந்துக்கிறாங்க. ஆசிரியர்கள் சொன்னா, நான் 9ஆம் வகுப்பு எடுத்த போது 8ஆம் வகுப்புலேருந்து வந்த ஒரு வகுப்புலேருந்து வந்த குழந்தைங்க எழுத்தெல்லாம் முத்துக்கோத்த மாதிரி இருக்கும். ஒரு குழந்தை இல்லை, 40 குழந்தைங்க எழுத்தும் கண்ணில் வச்சு ஊத்துற மாதிரி இருக்கும். அதுக்கு எழுதி கொடுத்த விடைத்தாளை நான் திருத்தும் பொழுது கையெல்லாம் ஒழுங்காக சோப்பு போட்டு கழுவிட்டு இங்கு கசியாத பேனாவால் திருத்துவேன். அதுவும் கண்டமேனிக்கெல்லாம் டிக் போட மாட்டேன். ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ அழகாக எழுதியிருக்கும். ஓரத்தில் சின்னதாக சின்னதாக அழகாக போட்டு என்னுடைய அவ்வளோ திருத்தமா. என்ன காரணம் அப்படின்னா, அந்த எழுத்துங்கிட்ட என்ன சொல்லும் தெரியுமா? எனக்கு கொடுத்த கடமையை நான் முடிச்சிட்டேன், உன்னுடைய கடமையை திருத்தமாக செய், அங்கேயும் இங்கேயும் பேசிட்டு ஒரு டிக் போடாதேங்கிற மாதிரி இருக்கும். அப்போ கேட்டேன் நான், 8th ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு ஆசிரியர் யாருன்னு. அந்த ஆசிரியரை போய் பார்த்தேன், 8ஆம் வகுப்பு ஆசிரியரை. அந்த மேடம் கிட்ட படித்த குழந்தைங்க எழுத்தெல்லாம் அவ்வளோ திருத்தமாக இருக்குது. அவங்களும் சிலபஸ் தான் முடித்தாங்க, அவங்களும் பேப்பர் திருத்தினாங்க, அவங்களுக்கும் அதுதான் மாச சம்பளம். ஆனாலும் என் குழந்தைங்க அப்படின்னா எழுத்தை பார்த்தா, ஓ இந்த ஆசிரியர் குழந்தையான்னு சொல்லணும். ஏதோ ஒரு ஆசிரியர் எங்கேயோ பொறுப்பை கையில் எடுக்க போகத்தானே. இந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குமே ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து நின்று வாயை திறந்து நீங்கள் சந்தோஷமாக பாடுறத கேட்பாங்களே குழந்தைங்க. ஆனால் நீங்கள் பௌதிக ஆசிரியராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய கெமிஸ்ட்ரி என்னவோ, தமிழ்தாய் தானே. உங்கள் வயிற்று அம்மா வயிற்றுக்குள்ளே நீங்கள் இருந்த போது அம்மா பேசின மொழி தானே. அப்போ தமிழ்தாய் வாழ்த்து உங்களுக்கு சொந்தம் இல்லாத ஒன்றா?
அப்போ நீராரும், நீர் ஆர்க்கக்கூடிய, யோசிச்சு பாருங்க, இந்தியாவுடைய ஜாகிரபியை கொண்டு வந்தாச்சு. அந்த கடலை உடுத்த நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை அவளுடைய எழிலொழுகும் சீராரும் வதனமென, அதாவது உலகம் பூரா இருக்கக்கூடிய இந்த மணற்பரப்பில் இந்த நிலமடந்தையினுடைய அழகான அவளுடைய முகம்னு எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய திகழ் பரத கண்டமதில் தெக்கணமும், ஜாகிரபி வந்தாச்சு, டெக்கான் பிளாட்டோ. தமிழ்நாடு எங்க இருக்குன்னு சொல்லிக் கொடுங்கப்பா, தமிழ்நாடு எங்க இருக்குன்னு சொல்லிக் கொடுங்க. என்னுடைய ஜாகிரபி டீச்சர் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஒரு ப்ளூ இங்க் வச்சுட்டு மேப் டிராயிங், ப்ளூ பென்சில், அப்போல்லாம் குண்டு குண்டாக ஒரு ப்ளூ பென்சில் வரும். எச்ச தொட்டு எச்ச தொட்டு அதில் இப்படியே அழுத்தமாக வரைவோம். அப்போ நல்லா அடர்த்தியாக நீல கலரை அப்படியே அந்த ஓடோடு அப்படியே ஓரத்தில் ஒட்டி போட்டுகிட்டே போகிறேன். Arabian Sea, Bay of Bengal, கீழே ஒரு இந்தியன் ஓஷன், அவ்வளவு நிமிந்து கூட பார்க்கல. ஸ்கேல், உடன் ஸ்கேலை இப்படி வச்சு அடித்தாங்க முட்டியில். அப்படி புளையர்னு மின்னல் வெட்ட கையை எடுத்தோன்னு கேட்டாங்க, கடல் கரையோரத்தில் இவ்வளவு ஆழமான நீளமாக எப்படி இருக்கும், அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அரை வினாடி தான் அந்த பாடம். ஆமாம், கரையோரத்தில் கடலை எப்படி நான் இவ்வளவு நீளம் போடுறேன், இப்படி நீளம் இருக்காதே. என் ஜாகிரபி டீச்சர் எவ்வளோ சுலபமாக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க, கண்ணை பாரு அப்படின்னு. அதே மாதிரி நீடில் ஒர்க் டீச்சர், எல்லா டீச்சரையும் நான் சொல்கிறேன், நீடில் ஒர்க் டீச்சர், அந்த டீச்சர்கிட்ட 5 பைசா வச்சா ஒரு வாங்கலாம் ஒரு ஊசி. அவங்க ஊசி கொடு, தைச்சறது எப்படி தைச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொன்ன போது ஊசியினுடைய கூரான முனையை அவங்கள நோக்கி நீட்டினேன். மறுபடியும் இந்த இடத்துல இப்போ சொன்னாங்க, வாங்குறவன் பார்த்து வாங்க மாட்டாங்க, கொடுக்குறவங்க கூரான பகுதியை உங்ககிட்டையும் கூறில்லாத பகுதியை எதிரிலையும் கொடுக்கணும். நாளைக்கு யாராவது கிட்டே கத்திரிக்கோலோ கத்தியோ கொடுக்கும்போது வாழ்நாள் பூரா ஞாபகம் வச்சுக்கோ, கூரான பகுதி உங்ககிட்ட, ஏன்னா உனக்கு தெரியும் நீ கொடுக்குறேன்னு. வாங்குறவங்க எங்கேயாவது பார்த்து வாங்குவாங்க. அப்படி கொடுக்க ஆரம்பிச்சேன்னா அறம் சார்ந்த பெண்ணாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. 5 வினாடி. எவ்வளோ பெரிய பொறுப்புணர்வு. இன்னி தேதிக்கும் யாராவது சுத்தியலையோ எது எந்த ஷார்ப்பான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அடுத்த நிமிஷம் கூரான பகுதி எங்கிட்ட இருக்கும். என்னுடைய நீடில் ஒரு டீச்சர் தலைக்குள்ளே மின்னி போவாங்க. இன்னும் நன்றி. அரை வினாடி, எவ்வளோ பெரிய பொறுப்பு. அப்போ நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அப்படிப்பட்ட நிலமண்டலனுடைய முகத்தில் அவளுடைய திலகம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு, அதை நான் உன்னை பார்த்து வாயார நான் வாழ்த்துறேம்மா அப்படின்னு சொல்றது. வகுப்புக்கு போன உடனே சொல்லுங்கப்பா. மொழி மேல பெருமை இல்லாத ஒரு ஆசிரியரால் எதுவுமே ஒரு குழந்தைக்கு கொடுக்க முடியாது. மொழி மேல பெருமை வரணும்னு சொல்லுங்க. தாய்மொழி மேல பெருமை வருது, பொறுப்புணர்வு. மீண்டும் மீண்டும் அந்த ஒத்த புள்ளியில நிற்கிறேன், காம்பஸுடைய ஒத்த கால் மாதிரி பொறுப்பு. இன்னொரு கால் எத்தனை பக்கம் சுத்தினாலும் இந்த கால் அசையக்கூடாது, பொறுப்பு. சொல்லி கொடுத்துட்டீங்களா? 2 நிமிஷம் ஆகுமா? அதுக்கப்புறம் உங்கள் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்னா அடுத்த நிமிஷம் அவசர அவசரமாக போடக்கூடாது. அது ஆறும் கடல் உடுத்தன் பாதியில் தொடங்கக்கூடாது. நீங்கள் சொல்லணும், போட வேண்டாம், என் குழந்தைங்க பாடும்.
சொல்லுங்க. நீங்க டீச்சர் ட்ரைனிங் போற இடத்துல கூட சொல்லுங்க, முடியும். இந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்குமே ஆனால் நாட்டை பற்றியும் மொழியை பற்றியும் கர்வத்தோடு இருக்கக்கூடிய ஆசிரியரால மற்ற மொழிகளை படிக்க சொல்ல முடியும். தமிழ் இவ்வளவு ஆழக்கால் பாய்ந்தது, தமிழ் இவ்வளவு தாராளமானது, தமிழ் இவ்வளவு இனிமையானதுன்னு ஒரு ஆசிரியர் திருத்தமான உச்சரிப்போட ழகர லகல ரகரங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும்னா அந்த ஆசிரியருக்கு ஆங்கிலம் திருத்தமாக சொல்ல முடியும், ஹிந்தி திருத்தமாக சொல்ல முடியும். மொழிகள் மேல் குழந்தைகளுக்கு பற்று வருவதற்கு தாய்மொழி மேல் பற்றுள்ள ஆசிரியராக நீங்க இருக்கணும்.